எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்துல மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாவாதிபதி, அந்த பாவத்தின் அதிபதி என்னென்ன பாவங்கள் அமர்ந்தா அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். மூன்றாம் பாவகம், அதாவது லக்னத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய, அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒரு ம வாழ்நாளில் ஒரு மனிதனுடைய தைரிய வீரிய வெற்றிகளை பற்றி சொல்லக்கூடியது, ஒரு மனிதனுடைய இளைய சகோதரத்தை பற்றி சொல்லக்கூடியது, வாழ்நாளில் அவன் செய்யக்கூடிய மாற்றங்கள், அவன் என்னென்ன விஷயத்துக்காக மாற்றம் செய்யறான் அதை பற்றி சொல்லக்கூடியது, வாழ்நாளில் அவன் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பற்றி சொல்லக்கூடியது. அதே மாதிரி ஒரு டிராவலிங் போகிறது, ஒரு சா கொஞ்சம் குறுகிய பயணங்கள் போகிறது, ஒரு டிராவலிங் போகிறது, இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது. உபதேசிக்கும் சக்தி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு இருக்கு. ஏன்னா எல்லாத்தினாலையும் எல்லா விஷயத்தையும் போய் எல்லாத்துக்கும் சொல்லிட முடியாது. அந்த குறிப்பிட்ட விஷயங்களை உபதேசிக்கும் தகுதி ஒருத்தனுக்கு இருக்கா, அதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் பாவம் தான். ஒரு மனிதனுடைய கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள், இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் பாவகம். அப்படி இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பாவாதிபதி லக்னத்தில், லக்னத்திற்கு அடுத்த வீடு மூணுலேயே அமர்ந்தா, நாலுலேயே அமர்ந்தா, அஞ்சுலேயே அமர்ந்தா, அப்படி என்னென்ன பலன்கள் அந்த ஜாதகருக்கு இருக்கும், அதற்கான நன்மைகள் என்னென்ன கிடைக்கும், அதற்கான தீமைகள் எப்படி இருக்கும், அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா நம்ம பார்க்க போறோம். இந்த மூன்றாம் பாவாதிபதி லக்னத்துல போய் இருக்காருன்னு வச்சுங்க. மூன்றாம் பாவாதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இப்ப நான் சொல்றேன். பொதுவாகவே இவருக்கு தாய்மாமனுடைய ஒரு ஆதரவு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் இவருடைய தாய்மாமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ஆதரவு இந்த ஜாதகருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பேசி மற்றவர்களை கவர்ந்திடும் சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். எந்த விஷயத்தையுமே யார் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல பேசி மற்றவங்களை கவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்ப நண்பர்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த நண்பர்களோட ஏதாவது ஒரு மனஸ்தாபம், ஒரு பிரச்சனை அப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவனே தேடி வந்து பேசட்டும்டா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நண்பர்கள் தேடி வரட்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூணா மூன்றாம் பாவாதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி காதல் விவகாரங்கள் இவர்களை தேடி வரும். இவர்கள் பல அந்த வந்து ஒண்ணுக்கு மேற்பட்ட லவ் எல்லாம் வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த காதல் விவகாரங்களும் தன்னை தேடி வரட்டும், நம்ம போகக்கூடாதா பொண்ணு பின்னாடி பொண்ணு வரணும்டா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி காதல் விவகாரங்களும் தேடி வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மூன்றாம் பாவாதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயமும் ஒரு பொது இடத்துல இருக்கக்கூடியதா இருக்கட்டும், அந்த பொது இடத்துல இவருக்கு ஒரு சங்கடமோ ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் அந்த இடத்துல அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது, நம்மளை நம்மளே மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி தன்னைத்தானே சில மாற்றங்கள் செய்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனக்குத்தானே உபதேசம் செய்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன் நீ தவறு பண்ண, இனிமேல் இந்த தவறை பண்ணாத அப்படின்னு அந்த கண்ணாடி முன்னாடி நின்று அவங்களுக்கே அவங்கள உபதேசம் பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி தனக்குத்தானே சில உபதேசங்களை செய்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள்.
குறுகிய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய விரும்ப அந்த விரும்புவாங்க. ரொம்ப ச ஒரு அப்படியே வண்டி எடுத்துட்டு போய் ஒரு ஒரு நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி குறுகிய பயணங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா இப்ப எல்லாமே இழந்த நண்பர்கள் கூட இருப்பாங்க, உறவினர்கள் கூட இருப்பாங்க. எல்லாரும் இல்லாத நேரத்துல கூட ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்துல இவர்களுக்குள்ள இருந்த தைரியம் எங்கிருந்து வரும்னே தெரியாது. அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய தைரியம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர்களுக்குள்ள வந்துடும் இந்த மூன்றாம் பாவாதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். இப்ப ஒருத்தர் பண கஷ்டத்துல இருக்கான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளாதார சூழ்நிலையில வந்து கொஞ்சம் பின்தங்கிய நிலையில இருக்கான், தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பின்தங்கி இருக்கான், அப்படி வியாபாரத்துல தடையில இருக்கான் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பக்குவமும் இந்த தகுதியும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். ஏண்டா நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் செலவு பண்ணாதுன்னு, சரி இனிமேலாவது இந்த மாதிரி பொருளாதார விஷயங்கள் இப்படி மாத்திக்கோ, இப்படி செஞ்சுக்கோ, தொழில் இதெல்லாம் மாத்திக்கோ அப்படிங்கிற மாதிரியான அந்த பொருளாதாரம் சார்ந்த உபதேசங்களை செய்யக்கூடிய தகுதி பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். குடும்பத்திற்காக பல விஷயங்களில் தன்னை மாற்றிக்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். என் குடும்பத்தில் இருக்கவங்க இந்த விஷயம் வேணான்ட்டாங்க, அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் செய்யறதுனால என் குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பு வருது, அதனால இந்த விஷயத்தை நான் மாத்திக்கிறேன், என்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் யாராவது ஒருவர் பார்த்தீங்கன்னா அந்த காதல் திருமணம் செய்த நபர்களாக இருப்பார்கள், அது கால காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம் இந்த மூன்றாம் பாபாதி பாபாதிபதி ரெண்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தான் எடுத்த அந்த நிலையான கொள்கையில் ஆஹ் தைரியமாக நிற்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூ மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவன் தப்புன்னு சொல்றான், ஒருத்தன் சரின்னு சொல்றான், ஆனா இவர்களுக்கு சரியோ தப்போ ஒரு முடிவு எடுத்து நின்றுட்டாங்கன்னா அந்த முடிவுல எவன் வந்து தடுத்தாலும் தைரியமா நிற்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தைரியமாக உண்மையை பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு இடத்துலையும் சரி, என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அது அந்த இடத்துல வந்து நம்ம சொன்னா அதனால ஒரு பிரச்சனை வந்துடும், அந்த இடத்துல நம்ம மாற்றி சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. உண்மையை பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தைரியமா அந்த இடத்துல உண்மையை பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேவை சில தேவைகளுக்காகவும் சில பேச்சுகளை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். நம் நண்பர்களுடைய அந்த உதவி உதவி வந்து அடிக்கடி இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் நண்பர்களுடைய உதவி. ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தா கூட நண்பர்கள் வந்து சில உதவிகளை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் இந்த மூன்றாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா.
பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவாதிபதி மூன்றிலே இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பல பல புதிய முயற்சிகளை மேற்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த ஒரு விஷயம் வந்து செய்வதற்காகவோ, ஒரு தொழில் செய்வதற்காகவோ, இல்லை வாழ்க்கையில முன்னேறுவதற்காகவோ, பொருளாதார மேம்பாடு இருக்கோ, வியாபாரத்திலோ பல புதிய முயற்சிகளை மேற்கொண்ட நபர்களாக இருப்பாங்க. நிறைய முயற்சி எடுத்திருப்பாங்க. அவங்க வெற்றி பெறுவது வெற்றி பெறாது அவர் ஒரு சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இருந்தாலும் கூட அந்த நிலைக்கு பல முயற்சிகளை எடுத்துக்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் பல மாற்றங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். ஒரு ஏதோ ஒரு மாற்றம், தொழில் மாற்றமா இருக்கும், இல்லை வீடு மாற்றமா இருக்கும், இடமாற்றமா இருக்கும், ஒரு ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து தொழில் பண்றதா இருக்கும், போயிட்டு வந்து ஒரு கல்விக்காக போயிட்டு வரதா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாற்றம், இடமாற்றம், பொருள் மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றாம் பாவாதி மூன்றிலே இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமா செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு மனோபயங்கிறது வந்து ஒரு மனிதனுக்குள்ள இருந்தாலும் கூட அந்த மனோபயம் பல நேரங்கள்ல அவருக்கு வெளிப்படாது. எந்த விஷயத்தையுமே தைரியமா செய்வாங்க. நைட் பன்னெண்டு மணிக்கு நான் கூட நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி இல்லை, எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல ஒரு தைரியமா நைட் நேரம் பார்க்காம அந்த பயப்படாம போறது வர்றது, இந்த மாதிரி ஒரு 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 பத்து பேர் நின்று ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், கூட நிற்கிற அஞ்சு பேத்துக்கு பயமா இருந்தா கூட இவங்க ஆறாவது ஆளா இருந்தா கூட தைரியமா போய் அந்த இடத்துல நின்று பேசக்கூடிய அந்த தைரியம் எப்பயுமே இவர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கழுத்துல நிறைய அணிகலன்களை அணிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அணியணும்னு விருப்பப்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அவரவர் பொருளாதார சூழ்நிலைக்கு அந்த மாதிரி ஒருத்தர் தங்க போடணும்னு தோணும், ஒருத்தருக்கு ஆஹ் ருத்ராஜம் போட்டுக்குவாங்க, ஒருத்தர் துளசி மாலை போட்டுக்கிறது, இந்த மாதிரி அவரவர் லக்னத்தின் அடிப்படையிலும் அவரவர் பொருளாதார தேவைத்தின் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தில் அணியணும், நிறைய அணிகலன்களை அணிந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் தகுதி கொண்ட நபர்களாகவும் இந்த மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். கொஞ்சம் குறுகிய பயணங்களை மேற்கொள்ளணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் தூரம் போய் அந்த டிராவல் பண்ணிட்டு போய் ஒரு டீ சாப்பிட்டு வர்றது, இல்லை கொஞ்சம் தூரம் டிராவலிங் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி டிராவல் பண்ணக்கூடிய விஷயங்களை அதிகமாக ஈடுபடக்கூடிய நபர்களாகவும் அதில் விருப்பம் உள்ள நபர்களாகவும் இருப்பார்கள். இந்த மூன்றாம் பாவாதிபதி மூன்றிலே இருக்கக்கூடியவர்கள் நண்பர்களை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கால அவரவர் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்ப ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரு டென்த் வரைக்கும் நம்ம ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், அப்புறம் டுவெல்த் வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், அப்புறம் காலேஜ் வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு ஃப்ரெண்டு இருப்பான். அந்த மாதிரி நண்பர்கள் அவரது அவரது கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நண்பர்களுக்காகவும் பல புதிய முயற்சிகளை மேற்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். என் ஃப்ரெண்டு கேட்கறான், இதை இதை அவனுக்கு செஞ்சு கொடுப்போம், நம்ம ஒரு முயற்சி எடுத்து அவனுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒன்று அமைச்சு கொடுப்போம், இந்த மாதிரியான நண்பர்களுக்காகவும் பல புதிய முயற்சிகளை மேற்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றாம் பாவாதிபதி மூன்றிலே இருப்பார். இந்த மூன்றாம் பாவாதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார் பார்த்தீங்கன்னா, ஆஹ் இவர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் ஒரு தாய் மாமன் இருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட ஏதோ ஒரு ஆலோசனை கேட்டு சில முய ஆலோசனை கேட்டு சில முயற்சிகள், ஒரு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயம் செய்ய போகும்போது எங்க தாய் மாமன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்துல அந்த தாய் மாமன் சில முடிவுகளுக்கு உத்தரவு கொடுப்பாரு. அந்த மாதிரி அந்த தாய் மாமனுடன் சில ஆலோசனை கேட்டு அதன் பின் சில செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்கள்கிட்ட சில ஆலோசனை கேட்டு அதன் மூலியமா சில முயற்சிகளை சில மாற்றங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு செயல் செய்ய போகும்போதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காதலிட்ட போய் சில விஷயங்கள் கேட்பாங்க, நான் இப்படி பண்ணலான்ட்டு இருக்கேன், இந்த பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், இல்லை இப்படி வெளிநாடு போகலான்ட்டு இருக்கேன், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி டூர் போகலான்ட்டு இருக்கேன், இப்படி இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல் இருக்கு, ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும், இல்லை ஏதாவது நம்ம பண்ண போறோம் அப்படின்னா அதற்காக இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களிடம் சில ஆலோசனை கேட்டு அதன் பின் சில செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள். இந்த மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர் தனது ஆடையை அடிக்கடி மாற்றம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய, இந்த காஸ்டியூம் அந்த இடத்துக்கு போற மாதிரி இடத்துக்கு த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆடை அணிகிறது, ஒரு இடத்துக்கு போற மாதிரி ஆடை அணிஞ்சு போறது, தன்னுடைய காஸ்டியூமுக்கு தகுந்த மாதிரி ஆடை அணிஞ்சுக்கிறது, காலையில ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, அந்த மாதிரி ஆடைகளை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள். தனது தாயார் பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தாயார் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சுத்திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இவர் தாயார்கள். நல்ல ஒரு நாலேஜ் இருக்கும், அந்த நாலேஜ் பற்றி பேசக்கூடிய அந்த அந்த தகுதி இவர்கள்ட்ட இருக்கும், உபதேசிக்கக்கூடிய தகுதி கொண்ட நபர்களாகவும் இவரது தாயார் இருப்பா. பார்த்தீங்கன்னா மற்றவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களே வந்து ஏதாச்சும் பண்ணா கூட அந்த உபதேசிக்கக்கூடிய தகுதி இருக்கும். மற்ற எல்லாரும் போய் எல்லாத்துக்கும் எல்லா விதமான ஐடியாவும் சொல்லிட முடியாது. அதை சொல்லக்கூடிய அந்த தகுதி, உபதேசிக்கக்கூடிய தகுதி தகுதி ஒருத்தருக்கு இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர் தாயார்கள். ஆஹ் நல்ல பேச்சு திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஆஹ் வாழ்வுல பல முயற்சிகளை வந்து மேற்கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இவர்களது தாயார்கள். அந்த கஷ்டப்பட்டு மேலே வர்றது அந்த முயற்சி, அந்த கல்வி ஞானம் படைத்தவராக இருப்பார் இவரது தாயார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரது தாயார் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் தைரியமாக செய்யக்கூடிய நபராக இருப்பார். யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அந்த இடத்துல என்ன ஒரு செயல் செய்யணும், நம்ம செய்யக்கூடிய செயல் சரியா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும், தைரியமா செய் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியமாக தனது செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார். அதே மாதிரி இவர்கள் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா தனது மீது நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காகவே பல முயற்சிகளை எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். யார் தந்தையாரா இருக்கட்டும், தாயாரா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் தன்னோட மேல ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காகவே வாழ்க்கையில பல முயற்சிகளை எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனது கடின உழைப்பின் மூலமாகவும் தனது சொந்த முயற்சியின் மூலமாகவும் ஆஹ் ஒரு சொந்த வீடு எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த சொந்த வீடு, ஒரு வண்டியை டூ வீலரே வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டூ வீலர், அது நான்காம் பாவம் வந்து வாங்க வாகனத்தை குறிக்கக்கூடியது. ஒரு வாகனம் வாங்கணும், அது என்னோட சொந்த முயற்சியில இருக்கணும், என்னோட அந்த கடின உழைப்பின் மூலமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆஹ் இந்த மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகளுக்காக வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை செய்த நபர்களாக இருப்பார்கள். ஆஹ் ஏதோ ஒன்று ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், இனிமேல் என் குழந்தைகளுக்காக இந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை தன்னை தனக்காக குழந்தைகளுக்காக தன்னை தன் தன் விஷயத்துல ஒரு மாற்றத்தை செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி குழந்தைகளுக்கு நல்ல ஒரு உபதேசத்தை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள். குழந்தைகளுக்கு தைரியத்தை அடிக்கடி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தைரியமா இருக்கணும் கண்ணுங்களா, பயப்படக்கூடாது, தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த உபதேசத்தை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள்.
இவர்கள் வாழ்க்கையில் எடுத்த பல முயற்சியின் காரணமாகவே பல அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். அந்த அனுபவ அறிவுங்கிறது ஐந்தாம் பாவம். அதனால வாழ்க்கையில பல முயற்சிகளை எடுப்பதன் காரணமாகவே எடுத்ததன் காரணமாகவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள். இவரது தாய்மாமன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்ல ஒரு ஆன்மீகத்துல ஈடுபட, ஆன்மீக அறிவு, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாய்மாமன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் எல்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காதல் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அடி மனதிலிருந்து லவ் பண்றது, ஆள் மனதிலிருந்து லவ் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்க பாத்தீங்களா, அதுல அந்த மாதிரி நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி இந்த நன் சொல்றதுக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு ஆலோசனை இருக்கு, ஆலோசனை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா யாருக்கிட்ட எல்லாம் இவங்க போய் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதிகமாக தன்னுடைய நண்பர்களிடம் சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தன்னுடைய காதலிடம் ஆலோசனை கூறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நண்பர்கள் ஏதோ தப்பு பண்ணாங்க கூட, தம்பி இப்படிலாம் பண்ணாத, இப்படிலாம் செய்யாத, இப்படிலாம் பண்ணாதடா, நல்லா இருக்கும், வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆலோசனையை அடிக்கடி நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனது காதலிக்கு அடிக்கடி இந்த நண்பர்களை ஆலோசனை கூறக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த ஐந்தாம் பாவம் சாரி மூன்றாம் பாவாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே நண்பர்களுடன் தன்னுடைய பொழுதுபோக்கு, அதாவது டைம் பாஸ் நிறைய பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பர்களோட எங்கேயா சேர்ந்து ஒரு டிராவல் போறது, நண்பர்களோட டைம் பாஸ் பண்றது, லவ் எல்லாம் பண்ணாங்கன்னா காதலியோட எங்கேயா டிராவலிங் போறது, டைம் பாஸ் பண்றது, இந்த மாதிரி நிறைய பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் பாவாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடிய. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவாதிபதி ஆறாம் ஆறில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பார்க்கும் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நண்பர்கள் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேல நண்பர்களே எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்க சாரி மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். தன் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் தனது நண்பர்களே எதிரிகளாக மாறிடுவாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க. நீங்க உள்ள ஒரு ஆஃபீஸ்க்குள்ள போய் நல்லா உங்களோட திறமையை காட்டி வேலை செய்யும் போது வெளியில நண்பனா இருந்தவன் என்னடா நமக்கு மேல வேலை செய்யற ஆஃபீஸ்க்குள்ளங்கிற மாதிரி அந்த இடத்துல உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல உங்க நண்பரே எதிரியாகக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். காதல் விவகாரங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். தனது மாற்றத்தின் மூலமாகவே சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். நல்ல ஒரு ஒரு ப்ரொசீஜரா சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். நம்ம நல்லதுன்னு நினைச்சு அந்த விஷயத்தை மாத்தி பார்ப்போம், ஆனா அது மூலியமா சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். புதிய முயற்சிகளை செஞ்சு அதன் மூலியமா சில கடன் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். நம்ம ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்போம், இந்த தொழிலிருந்து இன்னொரு தொழிலை புதுசாக செஞ்சு பார்ப்போம், இந்த தொழிலிருந்து கொஞ்சம் தொழிலை விரிவுபடுத்தி பார்ப்போம், இல்லை தொழிலிருந்து வேற தொழிலுக்கு போவோம், இந்த மாதிரியான சில புதிய முயற்சிகளை செய்து அதன் மூலமாக சில கடன் பிரச்சனைகளிலும் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும்.
தனது தாய்மாமனிடம் சில கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து அவங்க தாய்மாமன் கூட பேசியிருக்கவே மாட்டாங்க. தாய்மாமன் கூட பகையாவே ஜென்ம பகையாவே இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு வந்து இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி தனது இளைய சகோதரம் அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தம்பி தங்கச்சி அவங்ககிட்ட யாராவது இருந்துச்சுன்னா அவங்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் சின்ன வயசுல கூட தெரியாது. ஆனா போக போக பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உறவுகள்ல வந்து சில விரிசல்களும் அவர்களிடம் சில கருத்து மோதல்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். தனக்கு இருக்கக்கூடிய அந்த அசட்டு தைரியத்தின் மூலமாகவும் பல சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்களால அதை தாங்கிக்க முடியாத அந்த ஒரு தைரியம் அந்த இடத்துல வரும். இவன் தப்ப தட்டி கேட்பான்டா அப்படிங்கிற மாதிரி போய் கூட அந்த பிரச்சனையில சிக்கிக்க எல்லாரும் போயிடுவாங்க. கூட்டத்தில் நிற்கிறவங்க எல்லாருமே கடைசியில் இவங்க மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரியான அசட்டு தைரியத்தின் மூலமாக கூட சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்குன்னா, அந்த மூன்றாம் பாவாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள்.
அடுத்து இருக்கக்கூடியவர்களுக்கு
பொதுவாகவே இவர் இந்த அமைப்பு இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடப்பது நடப்பதற்கு இதுவும் ஒரு அமைப்பு. இந்த மூன்றாம் பாவாதிபதி ஏழில் இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கு இதுவும் ஒரு கிரக அமைப்பு. அதே மாதிரி மனைவி வந்த பிறகு சில மாற்றங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆஹ் சாதாரண லைஃபா போயிட்டு இருக்கோம். மனைவி வந்த பிறகு அந்த மனைவி வந்த பிறகு திருமண திருமணத்திற்கு பின் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை தன்னுடைய வாழ்க்கையில செஞ்சிருப்பாங்க. இனிமேல் நம்ம இப்படிதான் இருக்கணும், ப்ரொசீஜர் இப்படிங்கிற மாதிரியான சில மாற்றங்களை செய்த நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி திருமணத்திற்கு பின்பு சில புதிய முயற்சிகளை மேற்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஆஹ் சாதாரணமா இருந்து இருந்த நபர்களா இருப்பாங்க. திருமணம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, தொழில வளர்ச்சி, இந்த மாதிரியான சில புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் திருமணத்திற்கு பின் ஏற்படும் இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு. நண்பர்கள் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் ரீதியாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது வந்து அவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஆஹ் ஒவ்வொரு புதிய முயற்சியின் போதும் சில எதிர்ப்புகளையும் மறு மறுப்புகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த மூன்றாம் அதிபதி ஏழில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். தாய்மாமன் மூலமாக திருமணம் திருமண உறவு ஏற்படும். அப்படி இல்லைன்னா தாய்மாமன் வழியில சில உறவு திருமண உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மூன்றாம் அதிபதி ஏழில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். பிறரது உதவி பணம் பெற்று அதன் மூலமாக வாழ்க்கையில சில புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி ஏழில் இருக்கக்கூடிய.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மவர்கள்
மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஆஹ் இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காதல் விவகாரங்களில் சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒரு கொஞ்ச நாள் ஒரு படிக்கக்கூடிய வயசுல, இளம் வயசுல பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி அதன் மூலியமா சில பிரச்சனைகள் வந்து அதுல சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய நபர்களா இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியான அமைப்பு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சில தேவையில்லாத நண்பர்களோட சேர்ந்து அதன் மூலியமா சில பிர தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும்.
தாய்மாமன் ரீதியாக சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன்னா இவரை பார்த்தா அவருக்கு பிடிக்காது, அவரை பார்த்தா இவருக்கு பிடிக்காது, அந்த மாதிரியான சில கருத்து மோதல்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்நாள்ல தன் ஆயுள் சார்ந்த ஆயுள், தன்னுடைய ஆயுள் இருக்கு பாத்தீங்களா, அது சார்ந்த தைரியம் மட்டும் வச்சிருப்பாங்க இவங்க வாழ்க்கையில. ஆஹ் இப்போ எந்த ஒரு பிரச்சனை, இப்போ உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, இப்போ ஆஸ்பத்திரி போறோம், ஏதோ ஒரு பயமுறுத்துனாங்க போ சொன்னாங்க கூட, போனா போயிட்டு போறா போடா, நான்லாம் இன்னும் நூறு வருஷத்துக்கு வாழணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆயுள் சார்ந்த விதங்களில் தன்னை வந்து தைரியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்கள். ஆஹ் தான் சார்ந்த ஒரு விஷயம் அல்லது இடம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு மாற்றம் செய்து அந்த மாற்றத்தின் மூலமாக சில தடைகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் கரெக்டா வந்து கரெக்டா சில பங்க்சுவாலிட்டி ரீதியா சில விஷயங்களை செஞ்சுட்டே வந்திருப்பாங்க. அதை மாத்தி அச அலட்சியமா அசால்ட்டா சில விஷயங்களை செய்யும் போது அதன் மூலமாக சில விஷயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக எல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரே மாதிரி இன்னும் இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு தொழில் ஒரு இடத்துல வச்சு தொழில் நல்லா சிறப்பாக நடந்துட்டு வந்திருக்கும். அந்த இடத்துல தொழில் மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஏதோ ஒரு காரணத்திற்காக தொழிலை விரிவுபடுத்துறது, ஏதோ ஒரு காரணத்துக்காக தொழிலை மாற்றி இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது வரும். அந்த இடம் மாறி போன பிறகு சில தொழில் ரீதியான தடைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர்த்த நீங்க பார்த்திருப்பீங்க. பல இடத்துல நல்ல வியாபாரம் ஆச்சு, அந்த இடத்துல சரியாவே வியாபாரம் ஆக மாட்டேங்குது சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஒரு இடம் சார்ந்தோ இல்லை தனிப்பட்ட தன் விஷயம் சார்ந்தோ சில மாற்றம் செய்து அதன் மூலமாக சில தடைகளையும் தோல்விகளையும் சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். தனது புதிய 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 சில முயற்சிகளின் மூலமாக சில பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றாம் பாவாதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய பேச்சால் பல இடங்கள்ல சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சில நேரங்கள் ஒரு சிலர் வந்து சில தேவையில்லாத இடங்கள்ல அவங்களே அமைதியா இருக்குன்னு நினைச்சாலும் அந்த இடத்துல அவங்க பேசக்கூடிய சூழ்நிலை வந்து அந்த பேசி அந்த இடத்துல சில பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா தன்னுடைய எல்லை மீறி கோபத்தை வெளிப்படுத்தி அந்த கோபத்தின் பேச்சு மூலமாக சில இடங்கள்ல வந்து என்னடா அவன் இப்படி பேசிட்டு போறான் வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி பேச்சின் மூலமாக சில பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏறும் ஏற்படும். இந்த மற்றவர்களுக்கு உபதேசித்து அதன் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். நல்லதுன்னு ஒருத்தவங்களுக்கு போய் நம்ம சொல்லுவோம், தம்பி இப்படி செய்யாத, நீ இப்படி செய்யறதுனால பிரச்சனை வரும், நான் சொல்ற மாதிரி செய்யுன்னு சொல்லி அவனுக்கு நல்ல அறிவுரையை சொல்லிட்டு வருவோம். ஆனா அவன் வந்து வேற மாதிரி செஞ்சு இவரு தான் சொன்னாருன்ட்டு போயிடுவான். அந்த மாதிரி உபதேசித்து அதன் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடிய. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் அதிபதி ஆஹ் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் இவர்களுடைய தந்தையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு தைரியசாலியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார். நல்ல ஒரு தைரியம் இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் அவருடைய தந்தையார்கிட்ட. தம்பி நீ என்ன வேணா செய்யலாம், நான் பாத்துக்கிறேன்டா, அப்பா இருக்கேன்டா, நான் செய்யறேன்டா அப்படிங்கிற மாதிரியான அந்த தைரிய குணத்தோடு இருக்கக்கூடியவராக இவரது தந்தையார் இருப்பார். இவரது தந்தையாருக்கும் இவரது தாய் மாமனுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நல்ல ஒரு உறவு முறை நீடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த கடைசி வரை இவர்கள் இருக்கிற வரை இவரோட தந்தையாரும் தாய் மாமனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு முறையை நீடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் மீது நல்ல நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றாம் அதிபதி ஒன்பதில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள மீது நல்ல நம்பிக்கை வச்சு பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதனால அவங்ககிட்ட உரிமையா எடுத்துக்கிறார். அதே மாதிரி நண்பர்களிடம் பார்த்தீங்கன்னா நல்ல நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒருவருக்கு ஏதாவது ஒரு உதவி வந்து நண்பர் செஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த உதவிக்கு வந்து நல்ல ஒரு நன்றி உணர்வோட கடைசி வரைக்கும் வாழ்நாளில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடம் நல்ல இரக்க குணத்தோடு பழகக்கூடிய நபர்களாக இருப்பார். யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இல்லை யாராவது ஒரு விஷயத்துல இருக்காங்கன்னா அவங்களோட நல்ல இரக்கமா இரக்க குணத்தோடு பழகக்கூடிய அந்த பண்பை கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி ஆஹ் ஒன்பதில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே இந்த மூன்றாம் அதிபதி ஒன்பதில் இருக்கக்கூடியவர்கள் வியாபாரத்துல சில வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். அது முற்பகுதியில் இல்லாட்டியும் கூட பிற்பகுதிகளிலோ அல்லது அந்த திசை காலங்களிலோ அந்த திசைக்கு வரக்கூடிய புக்தி காலங்களிலோ கண்டிப்பா வியாபாரத்தில் ஒரு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அல்லது வெளிநாட்டு இவர்களது இவர்களது நபர்களிலே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொடர்பு வந்து அந்த திசை காலங்கள்ல புத்தி காலங்கள்ல ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மூன்றாம் அதிபதி ஒன்பதில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்களை செய்த நபர்களாக இருப்பார்கள். தொழிலை அடிக்கடி இந்த மாத்திக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடிய. அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களை இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு பொருள் தயாரிக்கும், அந்த பொருள் பொருளிலே சில மாற்றம் பண்றது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். மூணு அந்த அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் சில புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்கள். தொழில் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த தொழிலை பத்தின முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். ஆஹ் தான் இருக்க தன தன் கூட இருக்கக்கூடிய நண்பர்களோட சேர்ந்து தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி நண்பர்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி நண்பர்கள் ஆஹ் நண்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல சரியான வெகுமதி நம்ம நண்பருக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராகவும் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏற்படும். அவர்கள் அந்த குணாதிசயம் கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள். தொழிலில் சில தைரியமான முடிவுகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது வந்துச்சுன்னா அந்த சார்ந்த முடிவுகளை சில தைரியமா எடுக்கக்கூடிய நபர்களாக தொழில் சார்ந்த விஷயங்களில் தைரியமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்கள். வாய்ப்புகள் வரும்போது பேசினா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆஹ் தனக்கான வாய்ப்பு வரட்டும், அப்ப நான் பேசிக்கிறேன், இப்ப நீ விடு, நீ விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. எல்லா இடத்துலயுமே என்னால பேசிட்டு இருக்க முடியாது, எனக்கு எந்த இடத்துல வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்துல நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் பதினொன்றில் இருக்கக்கூடியவர்கள்.
மூன்றாம் இருக்கக்கூடியவர்கள்.
இவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய லாபம், தன்னை எதிர்பார்த்த லாபம் வருவதற்காக பல முயற்சிகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருக்கக்கூடியவர்கள். நண்பர்கள் மூலமாக சில லாபங்களை வாழ்நாளில் அடையக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்மாமன் உடைய உடைய ஆதரவு இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இந்த மூன்றாம் அதிபதி அவருடைய லாபம், அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா தாய்மாமன் மூலியமா சில அந்த பொருளாதார உதவிகள், அவர் மூலியமா வாழ்க்கையில சில லாபங்களை அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். காதலியிடம் உண்மையை பேசணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருக்கக்கூடியவர்கள். தனது பேச்சால் லாபத்தை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு இடத்துலையும் அந்த பேசி அதன் மூலியமா வரக்கூடிய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்ப ஒரு இடத்துல வந்து உட்காந்து பேசுறோம், ஒரு ப்ராஜெக்டுக்காக பேசுறோம் அப்படின்னா பத்து பேர் உட்காந்துருக்காங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் அவங்க பேசியே சாதிச்சு எடுத்துட்டு வரக்கூடிய அந்த வல்லமை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தனது முயற்சியை பற்றி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆஹ் தற்புகழ்ச்சி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பதினொன்று இருக்க. நான் எப்படியெல்லாம் முயற்சி பண்ணேன் தெரியுமா, நான் எப்படியெல்லாம் வாழ்க்கையில புதுசு புதுசா முயற்சி பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கேன் பாத்தியா, நான் எனக்கு யாருக்குமே தெரியாத விஷயம்லாம் நான் முயற்சி பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த முயற்சிகளை பற்றின தற்புகழ்ச்சி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பதினொன்னில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி தனது காதலி அல்லது அந்த காதல் சார்ந்த விவகாரங்களில கற்பனை திறன் அதிகமாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பதினொன்று.
அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியவர்.
மூன்றாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனது தனது வாழ்நாளில் தன்னுடைய பேச்சை பல இடங்களில் விரயம் விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் நம்மளுடைய பேச்சை கேட்கிறான், நம்ம சொல்றதை கேட்டு நடந்துக்கிறான் அப்படின்னா அவங்ககிட்ட அந்த விஷயத்தை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது சொல்றதுக்கான ஒரு ஒரு தகுதி இருக்கு. பல இடங்கள்ல நம்மளுடைய பேச்சை போய் கேட்காம இருக்கிற நபர்கள்ட்ட போய் பேசி அவன் சொல்றதை கேட்காம அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான், நம்ம பாட்டுக்கு என்னடா இவ்வளவு நேரம் பேசினா அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான பல நேர இடங்களில் பேச்சை விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். ஆஹ் இந்த நண்பர்களுக்காகவும் பல விஷயங்களில் விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள். நண்பர்களுக்காக பல இடங்களில் விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள். அது பொருளாதாரமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நண்பர்களுக்காக பல இடங்களில் விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள். காதல் சார்ந்த விவகாரங்களில் மன உளைச்சல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மன நிம்மதி இழக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். இந்த காதலி காதலெல்லாம் லவ் எல்லாம் இவங்க பண்றாங்க அப்படின்னா காதல் அந்த லவ் பண்ற பொண்ணுகிட்ட வந்தோ இல்லை லவ் பண்ற பையன்கிட்டயோ வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா அது சார்ந்த மன நிம்மதி இழக்கக்கூடிய வாய்ப்பு வரும், அது சார்ந்த பொருளாதார இழப்புகளையும் இழக்கக்கூடிய வாய்ப்பு வரும் இந்த மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனது தைரியத்தினாலேயே வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்த நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். வாழ்க்கையில நிறைய விஷயத்தை தைரியமா எடுத்து எடுத்து செஞ்சு செஞ்சு ஒன்றா பார்த்துக்கலாம் போனா போட்டு தைரியமா அந்த விஷயத்தை செஞ்சு செஞ்சு வாழ்க்கையில நிறைய இழப்புகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். ஆஹ் புதிய முயற்சியின் காரணமாகவும் சில புதிய மாற்றத்தின் காரணமாகவும் பல இழப்புகளை சந்தித்த நபராக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். புதிய புதுசு புதுசா புதுசு புதுசா சில முயற்சி செய்யறது, இருக்கிறத விட்டுட்டு வேற ஒரு மாற்றம் செஞ்சு சில விஷயங்களை செய்யறது, இந்த மாதிரினாலேயே வாழ்க்கையில சில இழப்புகளை சந்தித்த நபராக இருப்பார்கள் இந்த மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள்.
இப்ப நான் சொல்லியிருக்க விஷயமெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவாதிபதி என்னென்ன பாவத்துல அமர்ந்திருந்தா என்னென்ன பலன்கள் அவர்களுக்கு இருக்கும், அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா நம்ம பார்த்தோம். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.